ஹாய் செலக்டீஸ், welcome back to our channel. என்னடா நான் மட்டும் வந்திருக்கேன்னு பார்க்காதீங்க, விமல் வந்து குளிக்க போயிருக்காங்க. ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம வந்து இந்த அழகான வீட்டை விட்டு நம்ம புது வீட்டுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா காலையிலேயே கத்தியோடு வந்திருக்கேன்னு பார்க்காதீங்க. சரி அங்கே போய் சரி சும்மா ஒரு சாங்கியத்துக்காக ஒரு பால் மட்டும் ஒரு லிட்டர் வாங்கி காய்ச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அதனால வந்து அதுக்குள்ளே சமையலை முடிச்சிட்டோம்னா நம்ம வந்து குளிச்சுட்டு அங்கே போய் சும்மா ஒரு பால் மட்டும் சும்மா காய்ச்சிட்டு. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, விமல் வந்து பழனி வந்து எப்போவுமே வருஷம் வருஷம் போவாங்க. அதுக்காக இப்போவே மாலை போட முடியாது அப்படின்னு சொல்லி ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து விரதம் இருக்காங்க. அதனால இப்போ வந்து விமல் மாலை போடலை, பட் விரதம் மட்டும் இருக்காங்க. டெய்லி காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோயிலுக்கெல்லாம் போய் ரொம்ப பக்தி பரவசத்தில் இருக்காங்க. பாப்பாங்க ரெண்டு பேர் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே சமையலை முடிச்சுட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகணும். விமல் வந்து நான் வரேன்.
பக்திமயமாக கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன் நான். அதுக்குள்ள சிங்கங்கள்லாம் எந்திரிச்சிட்டாங்க. குட்டி சிங்கம், பெரிய சிங்கம். என்ன இங்க வா, வெக்கப்படாத.
அந்த பாரு,
காலையில எந்திரிச்சு விடு விடு.
விடு விடு.
ஐயோ,
இப்ப பாத்தீங்கன்னா சுவிக்ஸாவை நீங்க ரொம்ப நாளா பாக்கலையில்ல.
இதெல்லாம் இதெல்லாம் பேட் ஹேபிட்டு. அப்ப வேணாம்னு சொல்லியிருக்கேன்.
இப்ப வந்து இப்ப வந்து சுவிக்ஸாவை நீங்க பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பயங்கரமா பேசுறா, நம்மளால ஜீர்ணிக்கவே முடியாது. ஐயோ இது என்ன ட்ரெஸ் இல்லை இவ்வளவு ஈரமா இருக்குங்க.
நம்மளாம் கதக்கிட்டா
ஸோ பயங்கரமா பேசுறா, எங்கனாலே சமாளிக்க முடியலன்னா பாத்துக்கோங்களேன்.
ரொம்ப வந்து அரகண்டா பிஹேவ் பண்றா. இப்போ எதுக்கு நீ அடிச்ச? டேய் சரி வா, சரி சரி வா. Good girl.
Good morning சொல்லிடு.
Good morning sir. Good morning.
Good morning சொல்லிடு சொல்லிடு.
கொஞ்சம் இப்போ தூங்கி வந்துருச்சு, அதனால கொஞ்சம் கோவமாக இருக்கா. எப்பவுமே நாங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி முதல் சாப்பாடு காக்கைக்கு வந்து வைப்போம். சுவி கூப்பிடுவா. சுவி தாத்தா சாப்பிட கூப்பிடு கூப்பிடுவா. தாத்தா சாப்பிடலாவா? அதாவது எங்கள் அப்பாவை. என்னதாங்க யாரு? ஆ தாத்தா சாப்பிட கூப்பிடு. சூடு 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 சூடு. தாத்தா சாப்பிட கூப்பிடு. ஆ வந்து நின்றுட்டு தாத்தா சாப்பிடலாவா தாத்தா சாப்பிடலாவான்னு கூப்பிடுவா. அவரும் வந்துருவார். ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷத்துல அவரும் வந்துருவார். வந்து சாப்பிட்டுருவாங்க. ஸ்வீட்ஸை வச்சா வந்து மிஸ் ஆகாம எடுத்துருவார்.
A few moments later.
பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கிளம்பிட்டோம். எல்லாம் வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். டீ வந்து இருக்கா போய் கொஞ்சம். ஆனால் ஒர்க் வந்து இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் இருக்கும். ஒர்க் பண்ணுறதுக்கு வருவாங்க எலக்ட்ரிஷியன், பிளம்பர்லாம். ஸோ அவங்களும் இப்போ வந்திருப்பாங்களா என்னமோ தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும்.
கொசு
போவோம்.
வெளியே.
Welcome to our new home.
So பால் காய்ச்ச போகிறோம்.
பாலை ஆல்ரெடி காய்ச்சியாச்சு. சும்மா
மீண்டும் மீண்டும் நாங்கள் காய்ச்சிக்கிட்டே இருப்போம்.
பால் பார்த்திங்கன்னா வச்சாச்சு. பால் பொங்கி வரட்டும், பார்ப்போம். இந்த மேடம் ஃபோனை பிடிச்சிட்டு இங்கேயே நின்றுட்டாங்க. சுவி சுவி உட்காரு. நான் பொங்க போகுது.
பொங்க போகுது பால், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். இந்த ஸ்டவ் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். பட்டர்ஃப்ளை த்ரீ பர்னர் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து த்ரீ பர்னர் யூஸ் பண்ணுறோம்.
ரெண்டு பர்னருக்கே எங்கள் வேலை இல்லை, அதில் வேறு மூணு பர்னர் எதுக்குன்னு தெரில. ரெண்டுன்னா ஃபாஸ்ட்டாக வைக்கிறது, ஒன்று சிம்மில் வைக்கிறதா?
ஆமாம், ஒன்று வந்து பெருசு, சரி ரெண்டு வந்து பெருசு, ஒன்று வந்து சின்னது. சரி பால் பொங்க போது பார்ப்போம்.
நானே இப்போ தான் பார்க்குறேன்.
இப்போ போடணுமா? நீ பொங்கும்போது போடுவாங்க. இது என்ன பொங்கலா வைக்கிற? ஏ பொங்க போகுது கடவுளே. ஆஃப் பண்ணியாச்சு.
எனக்கு வந்து பால், விமலுக்கு வந்து காஃபி போட்டாச்சு, குடிப்போம். விமல் வந்து ஜாலியாக உட்காந்து காஃபி குடிக்கிறாப்புல. என் வீ என் பொண்ணு வந்து வீட்டை க்ளீன் பண்ணிட்டு இருக்கா.
டே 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 வலிக்குதுடா. டே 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 விழுந்துருக்க பின்னாடி போது பஸ் மாவுக்கார் மாவுக்கார்
சுவி விழுந்துடாத. இன்னும் வந்து இந்த இந்த கேட்டெல்லாம் வந்து சைடில் ஃபிட் பண்ணும், அது வந்து மாடியில் ஃபிட் பண்ணும். இன்னும் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருக்குது. பட் ஃபுல்லாக வந்து எப்போ கம்ப்ளீட் ஆகும்னு தெரில.
பிரேமாத்தா வருது, பிரேமாத்தா.
எப்படி இருந்தாலும் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் கூட ஒன் பை ஒன்னாக வந்து ஒர்க் நடந்துகிட்டே தான் இருக்கும். விமல் வந்து கொஞ்சம் ப்ளம்பிங் எலக்ட்ரிஷியனுக்கான பொருள்லாம் வந்து வாங்க போயிருக்காங்க. என்னால் இங்கே படுக்கிறக்கும் வந்து பாயெல்லாம் இல்லை, கீழே படுக்க முடியாது. ரொம்ப நேரமாக உட்காந்துட்டே இருக்கேன். பாப்பா வந்து அங்கே தூங்கிட்டு இருக்கா. கண்ணெல்லாம் எரியுது, தூக்கம் வருது. இன்னும் வீட்டில எல்லாம் பல ஒர்க் இருக்குது. பட்டு இதை முடித்தாதான் நம்ம வீட்டுக்கு போக முடியும், பழைய வீட்டுக்கு. விமல் எனக்காக ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தான். நின்றுருக்கா பார்த்தீங்களா?
A few minutes later.
பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு போகலான்ட்டு வீட்டுக்கு வந்திருக்கோம். சாப்பிட்டுட்டு இன்னும் குட்டி பாப்பா குளிக்கலை. ஸோ அவளையும் இங்கேயே குளிக்க வச்சுட்டு ரிட்டன் நம்ம அங்கே போகணும். அண்ட் இன்றைக்கி நைட் வந்து நம்ம அங்கே தான் ஸ்டே பண்ணுவோம். இனிமேல் நம்ம அங்கே தான் ஸ்டே பண்ணுவோம். ஸோ கொஞ்சம் திங்ஸ்லாம் இன்றைக்கி நைட்டே வந்து எடுத்துகிட்டு போகணும். பார்ப்போம். ஸோ டிவியெல்லாம் பார்த்திங்கன்னா விமல் வந்து கழட்டி வச்சுட்டாங்க. பட் அந்த ஸ்டாண்டு வந்து இன்னும் கழட்ட முடியல. அதுக்கு வந்து அது என்ன அது என்ன இப்படி திருப்புறது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருந்த ஒரு மிகப்பெரிய ஃபோட்டோவை வந்து ராஜாராணியோட ஃபோட்டோ வந்து விமல் எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுக்கு வந்து நம்ம ஸ்க்ரூ போடணும். ஸோ அங்கே ப்ளம்பர் இருக்கிறனால அவங்களே போட சொல்லிடலான்னு சொல்லி ஃபஸ்ட்டு அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. சரி நீங்கள் கொண்டு போய் வைக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபேனெல்லாம் கழட்டணும். ரொம்ப புது ஃபேன் இப்போ தான் வாங்கினோம். ஸோ அதை கழட்டி அதை க்ளீன் பண்ணி கொண்டுட்டு போகணும். ஒன் பை ஒன்னாக வந்து வேலைகளை பார்க்கணும். டைம் இப்போவே பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆயிடுச்சு. கார்லேயே வந்து இடம் பத்தலை. ட்ரை பண்ணுறாங்க, பட் முடியாதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஏ எங்காவது பெண்டாகி உடஞ்சிட போகுது.
வரேன்.
எருமையா நின்றுட்டே இருக்காதுவா.
லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து சிம்னி யூஸ் பண்றேன். எனக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு, இந்த புகையெல்லாம் டைரக்டா இதுல போகுதா பார்க்கவே வந்து.
இந்த சைஸ் மீன் மீன் இங்க வறுத்துட்டு இருக்காங்க, இங்க ஸ்மெல்லே இல்லை.
ஆமா, ஸ்மெல்லே இல்லை. இதே நம்ம நார்மலா இருக்கணும், வீடு ஃபுல்லா இருமலாவும் ஸ்மெல்லாவும் தான் இருக்கும்.
அதாவதுங்க அதாவது நான் வந்து விரதத்தில் இருக்கேன், அது லெவலுக்கு முக்கியமெல்லாம் இல்லை. எப்படி சொல்கிறது, விட்டு ஊனு ஊன்னு ஊனிகிட்டு இருக்கா. டிஷ்ஷஸ் காட்டுறேன் பாருங்க, என்னென்ன மெனுன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க. ஒருத்தங்க ஃபோன் பார்த்துருக்கு, ஒருத்தங்க என்னையும் பார்த்துட்ருக்கு. நல்லா வந்து இந்த குரங்கு லபக்கு லபக்குன்னு சாப்பிட்ற மாதிரி சார்.
இது அதுவா எனக்கு கிடைச்சது, நான் வந்து இது பண்ணல சரிங்களா. என்னன்னா விமலோட அம்மா வந்து ஆப்பம் செஞ்சுட்டாங்க அண்ட் தேங்காய் சட்னி. பொன்னிக்கா வந்து மட்டன் குழம்பு, மட்டன் குழம்பா மட்டன் குழம்பு, fish fry and fish gravy.
ஆமாம், gravy. அது போக நாங்கள் வந்து கடையில் வந்து ஃபிஷ்ஷு
ஃபிஷ் இன்னைக்கு சும்மா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பீஸ் மட்டும் வாங்கினோம். இதெல்லாம் வந்து தானாக எனக்கு அமைஞ்சது, நான் தேடி போகல. ஸோ இதுக்கெல்லாம் கடவுளுக்கு நன்றி.
விட்டு ஊனிகிட்டு இருக்கா.